அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends and families, welcome to SHAS Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் இறால் அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 1/4 கிலோ இறால் எடுத்திருக்கேன். இதை நான் கிரேவி செஞ்சுக்கலாம். பேனை ஹீட் பண்ணிட்டு 2 வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா இதை பொன்னிறமாகிற வரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இப்போது 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா இதை கிளறி விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இறால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிரேவியோட இறால் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலாலாம் இறாலோடு நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிரேவி மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்ம இறால் கிரேவி ரெடி. இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இறால் அடை செய்கிறதுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது இடியப்ப மாவு. இடியப்ப மாவு 2 கப்புக்கு 4 கப் தேங்காய் பால், ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. இப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். எடுத்து வச்சுருக்கிற 2 கப் மாவில் ஒரு முட்டையை ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இறால் மிக்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கையாலேயே நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு கெட்டி இல்லாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் பாலை மொத்தமாக ஆட் பண்ணாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் இது கெட்டி இல்லாமல் இருக்கும்.
இப்போது ஆப்ப சோடா அரை ஸ்பூன், உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது எடுத்த தேங்காய் பால் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம அடமாவு மிக்ஸ் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். அடமாவு மிக்ஸ் ரெடி. இது 5 நிமிஷம் ஊற விடுங்க. இப்போது பேனை ஹீட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு, ஆயில் ஹீட் ஆனோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேட்டரை 2 ஸ்பூன் ஆயிலில் ஆட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து இதை மெல்ல திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட இறால் அடை ரெடி. அதே ப்ராசஸ் தான். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான இறால் அடை ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு ஷேர்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.